இப்ப நீங்க அன்புமணி ராமதாஸ் அண்ணன்ட்ட போய் நீங்க கேளுங்க, உங்களுக்கு யார் போட்டி அப்படின்னா திமுக தான் போட்டின்னு சொல்லுவாங்க. மதுரைக்கு பெருமை சேர்த்து அந்நியார் அவர் இடத்துல போய் கேளுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? திமுக தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்லுவாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
இப்படி திமுக போட்டின்னு சொல்ற கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா திமுகவை வீழ்த்த முடியும்.
சேர மாட்டாங்களா சார்?
அது காலம் இன்னும் இருக்குல்ல. அதாவது ஜனவரி மாசம் வந்து தை பிறந்தா வழி பிறக்கும். ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இப்போ ஒரு கம்பெனியா ஆரம்பிக்கிறாங்களோ கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அவருடைய இலக்கு வந்து வானளவு தான் இருக்கும், விண்ணளவு இலக்கு வைப்பாங்க. நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், நான் கவுன்சிலர் தான் ஆவேன், முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு யாராவது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பாங்களா? அதனால அவருடைய தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக, தொண்டர்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்துவதற்காக, தொண்டர்களுக்கு எதிர்காலம் இருக்கு என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நம்ம தான் போட்டி சொல்றோம். இப்ப நீங்க அன்புமணி ராமதாஸ் அண்ணன்ட்ட போய் நீங்க கேளுங்க, உங்களுக்கு யார் போட்டி அப்படின்னா திமுக தான் போட்டின்னு சொல்லுவாங்க. நீங்க தேமுதிக போய் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அந்நியார் கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற அந்த கழகத்தை இந்த கண்ணை இமை காப்பது போல் கட்டி காத்து தொண்டர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே, மதுரைக்கு பெருமை சேர்த்து அந்நியார் அவர் இடத்துல போய் கேளுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? திமுக தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்லுவாங்க. நாங்க என்ன சொல்றோம்? இப்படி திமுக போட்டின்னு சொல்ற கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா திமுகவை வீழ்த்த முடியும்.
சேர மாட்டாங்களா சார்?
அது காலம் இன்னும் இருக்குல்ல. அதாவது ஜனவரி மாசம் வந்து தை பிறந்தா வழி பிறக்கும். நிச்சயமாக நல்லதே சிந்திப்போம், நல்லதே நடக்கும். நமக்கு என்ன, திமுக வீழ்த்தப்படணும், மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதணும், மக்களாட்சி மலரணும், அதுக்கு எல்லாரும் வந்து ஒண்ணு சேரணும். இது ஒரு காமன் அஜெண்டா. திமுகவுடைய அஜெண்டா எதிரிகளை பூரா பிரித்தாளும் சூழ்ச்சிகளை செய்யணும், அவர்களை வந்து சிறுமைப்படுத்தணும், அதற்கு நம்ம உள்ளூருக்கு இருக்கிற புல்லுருவிகளையே விலைக்கு வாங்கணும், அவர்களை ஆதரவு நிலைக்கு கொண்டு வரணும். இப்படி பல சூழ்ச்சிகள் அரசியல் சதுரங்கத்துல சூழ்ச்சிகள், சூதுகள், துரோகங்கள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் ஒரு இயக்கம் வளரும். ஒரு இயக்கத்தை காப்பாற்றக்கூடிய தலைவர்கள் வழி நடத்துவாங்க.
மீறி விஜய் வந்தாலும்.
தாவேக்காக சட்டமன்றத்துல நீங்க ஸ்பெஷலாவே பேசுனீங்க. ஆனா அவங்க பொதுக்குழுல ஒரு நன்றி கூட சொல்லலையே அதிமுக.
அதாவது நல்லது எங்க இருக்கோ அங்க ஆதரிக்கிறது அதிமுக. நீங்க நன்றி சொல்லலைன்னா, குமார் நன்றி சொல்லலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆனா குமாருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற நல்ல எண்ணம் படைத்தவர்கள் அதிமுக. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், அதுல நம்ம கேட்கிறோம் குமார். நீங்க வந்து அதுக்கு வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம நல்லது நடக்கணும், உண்மையை சொல்றோம். சட்டமன்றத்துல வந்து உண்மையை பேசணும். சட்டமன்றம் அதுக்காக தான் மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவருடைய அந்த ஸ்டாண்டுன்றது எல்லாராலையும் வரவேற்கப்பட்டது. மனதார நிச்சயமாக வரவேற்றிருப்பார்கள் என்கிற நிலை எல்லாருக்கும் தெரியும்.
சிஎம் கேண்டிடேட்னு சொல்ற ஒருத்தரை எப்படி திரும்ப கொண்டு வந்து நீங்க எடப்பாடி எப்படி அவருக்கு என்ன?
எல்லாருக்கும் எப்ப யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க முதல்ல நம்ம ஆட்சி அமைக்கணும். இப்ப காங்கிரஸ் வந்து ஆட்சி இழந்து எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு, ஆனாலும் இன்னும் அவங்க நம்பிக்கையோட பயணிக்கிறாங்க. நம்ம வந்து கர்ம வீரர், பெருந்தலைவர், கல்விக்கண் திறந்த ஒரு சாமானியர் காமராஜர் அவருடைய ஆட்சியை மலர செய்யணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க. இது தவறு நீங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்க உரிமை, எல்லா அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுடைய உரிமை. அவங்க நல்லா சொல்லணும், இன்னும் அழுத்தமா சொல்லணும். ஸ்டாலின் முதலமைச்சர் இல்ல, ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்க கூடாதுன்னு சொல்றோம் நாங்க சொல்றோம்.
எடப்பாடி பழனிசாமி யாரும் ஏத்துக்கல, அவரையும் முதலமைச்சர் கேண்டிடேட் ஏத்துக்கல.
வெற்றி வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல அவங்க.
172 தொகுதிக்கு 76 தொகுதிக்கு இப்ப எடப்பாடியார் அவர்கள் வந்து எழுச்சி பயணம் போனாங்கல்ல, எழுச்சி பயணம் போனாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப மதுரையை எடுத்துக்கோங்க, 10 தொகுதி, நீங்க மற்ற தொகுதியெல்லாம் விட்டுருங்க. சோழவந்தான் தொகுதியில இவர் பாத்தீங்கன்னா, தெற்கு தொகுதியில இவர் பாத்தீங்கன்னா, திருமங்கலம் தொகுதியில பாத்தீங்கன்னா, மேலூர் தொகுதியில பாத்தீங்கன்னா, இங்க திருப்பரங்குன்றம் தொகுதியில பாத்தீங்கன்னா ராஜன் செல்லப்பா அவங்க, மேற்கு தொகுதியில பாத்தீங்கன்னா 10 தொகுதியில எப்படி வரவேற்பு இருந்துச்சு, கிழக்கு தொகுதியில எப்படி வரவேற்பு இருந்துச்சு, உசிலம்பட்டியில எப்படி வரவேற்பு இருந்துச்சு, இது எப்படி நீங்க யாரும் வரவேற்கலன்னு சொல்லலாம்? கட்சிகள் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்பயே அக்ரிமெண்ட் போடுங்க, இப்பயே ஒப்பந்தம் போடுங்க, இப்பயே பரபரப்பா இருங்க, அதெல்லாம் ரகசியமாக சில பணிகள் எல்லாம் மக்கள் பணிகள் நம்ம எப்படி வந்து செய்யணும் வைக்கணும் தலைமைக்கு தெரியும்.
Meriba paneer soda. I trust Meriba.